எல்லாருக்கும் வணக்கம், நான் pradeep பேசுறேன். நீங்க இந்த வீடியோ கொடுக்கிற ஒவ்வொரு லைக்கும் தாங்க எங்களுக்கான ஆதரவு, எங்களுக்கான சப்போர்ட். சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இஷிதா இந்த பொண்ணு மத்திய பிரதேஷ்ல இருக்க இண்டோர்ல வசிச்சு வராங்க. இண்டோர்ல இவங்களோட வீடு எங்க இருக்குன்னா அசோக் நகர்ல தான் இருக்கு. ஏரோட்ரோம் ஏரியாக்கு பக்கத்துல இருக்கு. இவங்களோட அம்மா பேரு சரிதா நவாரியா தக்கூர். இவங்களோட அப்பா பேரு ரிஷி. இவங்களோட அம்மா இந்தோர்லயே ஒரு பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்க. இஷிதாக்கு என்ன ஆகணும்னு ஆசைனா வாழ்க்கையில ஒரு பெரிய ஏர் ஹோஸ்டஸ் ஆகணும்ன்றதுதான் அவங்களோட கனவு, அவங்களோட லட்சியம். அதுக்காக கோச்சிங் சென்டர்ஸ்க்கு போயிட்டு இஷிதா படிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நாள், இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா போன வருஷம் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 9ஆம் தேதி இஷிதா அவங்களோட கோச்சிங் கிளாஸ்ல இருக்கும் போது அவங்க அம்மா கிட்ட இருந்து இஷிதாக்கு ஒரு மெசேஜ் வருது. வீடு புந்து என்ன யாரோ அடிச்சிட்டு இருக்காங்கடி, தயவு செஞ்சு சீக்கிரமா வந்து காப்பாத்துன்ற மெசேஜ் இஷிதாக்கு வருது. ஆனா பிரச்சனை என்னன்னா அந்த டெக்ஸ்ட் மெசேஜை இஷிதா ஓபனே பண்ணல. இந்த காலத்து பசங்க எங்க அம்மா அப்பா மெசேஜ் எல்லாம் ஓபன் பண்றாங்க. அதனால அவங்க அம்மா சரிதா கிட்ட இருந்து வந்த மெசேஜ இஷிதா பெருசா கண்டுக்கல, அதை ஓபனும் பண்ணல. இந்த சூழல்ல இஷிதா அவங்களோட கோச்சிங் கிளாஸஸ் எல்லாம் முடிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்திட்டு நைட்டு 8:15 மணிக்கு அசோக் நகர்ல இருக்க அவங்களோட வீட்டுக்கு ரீச் பண்றாங்க. ரீச் பண்ணா அவங்களோட வீடு வெளிப்பக்கமா தாள் போட்டிருக்கு. இஷிதாக்கு ஒன்னும் புரியல, எதுக்காக நம்மளோட வீடு வெளிப்பக்கமா தாப்பால் போட்டிருக்கு? அப்படியே அம்மா வீட்டை விட்டு வெளியே போயிருந்தாலும் அவங்க பூட்டிட்டு தானே போவாங்க, எதற்காக சும்மா தாள் போட்டுட்டு போயிருக்காங்க அப்படின்ற எண்ணங்கள்லாம் இஷிதாவோட மைண்டுக்குள்ள ஓடிட்டு இருக்கு. அப்படி ஓடிட்டு இருக்கும் போதே இஷிதா என்ன பண்றாங்கன்னா அவங்க வீட்டோட தாப்பால எடுத்து கதவை திறக்கிறாங்க. இன்னும் ஆக்சுவலா இஷிதா அவங்க அம்மா அனுப்பிச்ச மெசேஜ ஓபன் கூட பண்ணி பார்க்கல. அதனால அவங்களுக்கு இன்னும் சீரியஸ்னஸ் புரியல. சோ வீட்டுக்குள்ள போன உடனே ஆஸ் யூஷுவல் இஷிதா என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு ரூமா போய் தேடி பாக்குறாங்க. அப்ப அவங்க வீட்டோட பெட்ரூம்ல 2 பிணங்கள் இருக்கு. ஒரு பணம் அவங்க அம்மாவோட பணம் அந்த பெட்ரூம்ல இருக்க பெட் மேல இருக்கு. இன்னொரு பணம் அவங்க அம்மாவோட க்ளோஸ் ரிலேட்டிவோட பணம். அந்த பணம் அம்மனமா நேக்கடா அந்த பெட்ரூமோட தரையில இருக்கு. அந்த ரூம் ஃபுல்லாவே ரத்த வெள்ளத்துல இருக்கு. இஷிதா ஆப்வியஸா இந்த கொடூரமான காட்சியை பார்த்த உடனே அவங்க அப்பாக்கு தான் கால் பண்றாங்க. ஏன்னா அவங்க சின்ன பொண்ணு இல்லையா, எடுத்தோடனே அவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் கால் பண்ணணுன்ற ஐடியாலாம் கிடையாது. இந்த காட்சியை பார்த்த உடனே அவங்க அப்பாக்கு தான் கால் பண்றாங்க. அவங்க அப்பா ரிஷி இம்மீடியட்டா கிளம்பி ஸ்பாட்டுக்கு வராரு. அதுக்குள்ள வீடு முழுக்க கூட்டம் கூடியிருது. அவரோ அல்லது அந்த வீட்டை சுத்தி இருக்க நெய்பர்ஸும் தான் போலீஸ்க்கு கால் பண்ணி நடந்த விஷயத்தையே சொல்றாங்க. போலீஸ் கிரைம் சீனை பார்த்த உடனே அவங்களுக்கு தெரிய வந்தது என்னன்னா, யார் இந்த கொலையை செஞ்சாங்களோ தெரியல, ஆனா பயங்கர கொடூரமா இந்த கொலையை செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த ரெண்டு பேர் மேலையும், சரிதா மேலையும் சரிதாவோட க்ளோஸ் ரிலேட்டிவ் மேலையும் பயங்கரமான வன்மம் இருந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா ரெண்டு பேரையும் கழுத்தறுத்து தான் கொலை பண்ணிருக்காங்க. அதுவும் கூர்மையான ஆயுதங்களை வச்சு ரெண்டு பேரோட உடல்லையும் பல முறை குத்தி இருக்காங்க. சரிதாவோட உறவினர் உடல்ல 22 முறை கத்தியால குத்திருக்காங்க. சரிதாவோட உடல்ல 3 முறை தான் குத்திருக்காங்க. அண்ட் போலீஸ் நோட்டீஸ் பண்ண மத்த விஷயங்கள்லாம் என்னன்னா, சரிதாவோட வீட்டுல இருந்து எந்த ஒரு பொருளும் காணாம போகல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா இது ராபரி கேஸ் கிடையாது. அண்ட் இது ஒரு ராபரி கேஸா இருந்தா கூட சரிதாவோட உறவினர் உடல்ல ஏன் ஒட்டு துணி கூட இல்ல. ரெண்டாவது விஷயம் போலீஸ் என்ன நோட்டீஸ் பண்ணாங்கன்னா, வீட்டுக்குள்ள ஃபோர்ஸ்ட் என்ட்ரி இருக்கு. அதாவது கதவை உடைச்சிட்டு தான் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும் போது போலீஸ் என்ன யோசிச்சாங்கன்னா, கண்டிப்பா இவங்க ரெண்டு பேர் மேலையும் பர்சனலா வெஞ்சன்ஸ் இருக்க நபர்கள் மட்டும்தான் இந்த கொலையை செய்ய முடியும். Point number 1. Point number 2, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ராபரி கேஸ் இல்ல. பாயிண்ட் நம்பர் 3, கண்டிப்பா இந்த கொலையை ஒரு ஆளால செய்ய முடியாது, ஒன்றுக்கும் மேற்பட்ட ஆட்கள் தான் இந்த கொலையை செஞ்சிருக்கணும். அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி சரிதாவோட உறவினரோட உடல் நிர்வாணமா அந்த பெட்ரூம்ல கிடைச்சதுனால ஏதாவது இல்லிசிட் அஃபேர் இருக்கும், இந்த கொலைக்கும் சம்பந்தம் இருக்குமோன்னு போலீஸ் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதன் அடிப்படையில போலீஸ் இம்மீடியட்டா அவங்களோட விசாரணையை தொடர்ந்தாங்க. And they were right, it's a case of illicit affair. இந்த இறந்து போன சரிதாவோட உறவினர் யாருன்னா ரவி தக்கூர். ரவி நந்தநகர்ல தான் வசிச்சு வராரு. இவருக்கு 42 வயதாகுது. இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, 3 குழந்தைகளும் இருக்காங்க. இவர் ஹோட்டல் பிசினஸ் நடத்திட்டு வராரு. இவரோட ஹோட்டலோட பேரு வைஷ்ணவ தேவி ஹோட்டல். அது சர்வாத்தே பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல இருக்கு. ரவி ஒரு ஹோட்டல் ஓனர் மட்டும் கிடையாது, அவர் சில சோசியல் சர்வீஸ்லயும் ஈடுபடுற ஒரு மனிதர். ஏழைகளுக்காக ரொம்ப கம்மியான விலையில கோவில்களுக்கெல்லாம் ட்ரிப் அரேஞ்ச் பண்ணுவாரு. எந்த அளவுக்குன்னா வெறும் 200 ரூபாய்க்கு மதுராக்கும் விருந்தவனுக்கும் கூட்டிட்டு போய் கோவில்களை சுத்தி காட்டுவாரு. இவர் கடந்த 5 வருஷமா சரிதாவோட இல்லிசிட் அஃபேர்ல இருக்கிறதா கூறப்படுது. ரவிக்கும் சரிதாக்கும் அப்ராக்சிமேட்டா சேம் ஏஜ் குரூப் தான். ரவிக்கு 42னா சரிதாக்கு 38. இவங்க ரெண்டு பேரும் ஆல்ரெடி க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் வேற. சோ ரொம்ப ஈஸியாவே இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்க்குள்ள போக ஆரம்பிச்சிடுறாங்க. எப்பப்பெல்லாம் வீட்டுல ஆட்கள் இல்லையோ அந்த சமயத்துல ரவி சரிதாவோட வீட்டுக்கு வரத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. இதனாலேயே இவங்க ரெண்டு ஃபேமிலிகளுக்கும் நடுவுல நிறைய பஞ்சாயத்துகள், பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. ஆனாலும் இவங்க ரெண்டு பேரும் இவங்களோட ரிலேஷன்ஷிப்பை நிறுத்துற மாதிரி தெரியல. தொடர்ந்து பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட்டு தான் இருந்திருக்காங்க. ரிஷி இல்லாத சமயத்துல ரவி சரிதாவோட வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு தான் இருந்திருக்காரு. அது அந்த வீட்டை சுத்தி இருக்க நிறைய நெய்பர்ஸும் பார்த்திருக்காங்க. இந்த சூழல்ல தான் ரவியும் சரிதாவும் கொல்லப்பட்டிருக்காங்க. சோ போலீஸ் என்ன நினைச்சாங்கன்னா, கண்டிப்பா இவங்களோட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா தான் ரவியையும் சரிதாவையும் கொன்னு இருக்கணும்னு நினைச்சாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், சரிதாவோட ஹஸ்பண்டே இந்த கொலையை செஞ்சிருக்கலாம், இல்ல ரவியோட மனைவியோ இல்ல க்ளோஸ் சொந்தக்காரங்களோ காசு கொடுத்து ஆள் செட் பண்ணி ரவியையும் சரிதாவையும் கொன்னு இருக்கலாம். இதுதான் போலீஸோட முதல் தாட்டா இருந்தது. அண்ட் அது மட்டும் இல்ல, கொலை செஞ்சவன் வீட்டுக்குள்ள இருக்க நிறைய எவிடன்ஸ அழிச்ச மாதிரி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், ஹால்லயே சில ரத்த கரைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் அவன் தொடச்சிருக்கான். அண்ட் கொலைகாரனோட ஃபிங்கர் பிரிண்ட்ஸும் பெருசா போலீஸ்க்கு கிடைக்கல. சோ எப்படி கொலைகாரனை பிடிக்கிறதுன்றதுல போலீஸ் முதல்ல கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. வீட்டை சுத்தி இருக்கவங்க எல்லாம் விசாரிக்கும் போது வீட்டை சுத்தி இருக்கவங்க என்ன சொன்னாங்கன்னா, கொலை நடந்த அன்னைக்கு மத்தியான வேளையில் வீட்டுல இருந்து 2 பேர் வெளியே போனாங்க. ஒரு ஆண் ஒரு பொண்ணு. பார்க்க ரெண்டு பேருக்குமே அப்ராக்சிமேட்டா ஒரு 30-35 வயசு இருக்கும். அவங்க ஒரு ஆட்டோல ஏறி போனாங்க.
அப்படின்றத வீட்டை சுத்தி இருக்கவங்க சொல்றாங்க. இதன் அடிப்படையில போலீஸ் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா, வீட்டை சுத்தி இருக்க ஒவ்வொரு சிசிடிவி கேமராஸையும் செக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல அந்த நெய்பர் சொன்ன மாதிரியே மதியான வேலையில அந்த வீட்டுல இருந்து ஒரு கப்பல் கிளம்பி போறாங்க. இதை தவிர ரவியோட செல்போனோ சரிதாவோட செல்போனோ கிடைக்கவே இல்லை. அது எங்க இருக்குன்னே தெரியல. கால் பண்ணா not reachable தான் வருது. அதனால போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ண சிம்மோட நெட்வொர்க்குக்கு கான்டாக்ட் பண்றாங்க. அவங்க கிட்ட இருந்து டேட்டாவை கலெக்ட் பண்றாங்க. கொலை நடந்த அன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் யார் கூட எல்லாம் பேசினாங்கன்றத செக் பண்றாங்க. அதுல போலீஸ்க்கு தெரிய வந்த விஷயம் என்னன்னா, ரவியும் சரி சரிதாவும் சரி கடைசியா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நம்பர்ல இருந்து கால் வந்திருக்கு. அந்த நம்பர் மம்தான்ற ஒரு பொண்ணோட நம்பர். அந்த பொண்ணோட ஒரிஜினல் பேரு மம்தா. அந்த பொண்ணை பிங்கின்னு எல்லாரும் கூப்பிடுவாங்க. அந்த பொண்ணுக்கு 32 வயதாகுது. மம்தாக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. மம்தாவோட கணவர் பேரு நிதின் பவார். அவருக்கு 35 வயசாகுது. அண்ட் சரிதாவோட பொண்ணு இஷிதா இருக்காங்களே, அவங்கள விசாரிக்கும் போது அவங்க போலீஸ் கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, ஆமா சார், காலையில கூட அம்மா என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க, மம்தா அவங்க வீட்டுக்கு வரதா சொன்னாங்க, எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்துச்சு அப்படின்ற டீட்டெயில இஷிதா போலீஸ் கிட்ட கொடுக்குறாங்க. இதன் அடிப்படையில போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, மம்தாக்கு கால் பண்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்றாங்க. போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும்போது அவங்க கணவரையும் கூட்டிட்டு வராங்க. மம்தா அன்னைக்கு ரொம்ப காமா எந்த பயமும் இல்லாம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. போலீஸ் கேட்கிற கேள்விகளுக்கெல்லாம் டான் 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 பயப்படாம பதில் சொல்றாங்க. போலீஸ் இது வரைக்கும் 100 சஸ்பெக்ட்ஸை விசாரிச்சுட்டாங்க. ஆனா எந்த சஸ்பெக்ட்டுமே இவ்வளவு பிரில்லியண்டா பதில் சொல்ல, அவ்வளவு காமா பேனிக்கே ஆகாம போலீஸ்க்கு பதில் சொல்லிட்டு இருக்காங்க மம்தா. என்னதான் மம்தா பயப்படலனாலும் போலீஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் தான் மம்தா கிட்ட உறுத்துச்சு. அது என்னன்னா, மம்தாவோட கையில இருந்த பேண்டேஜ். கையில என்ன பிரச்சனை, கையில எப்படி அடிபட்டதுன்னு மம்தா கிட்ட போலீஸ் கேக்குறாங்க. அதற்கு மம்தா என்ன சொல்றாங்கன்னா, அது ஒரு சின்ன வெட்டுக்காயம் தான், சமையல் பண்றப்போ கத்தியால இந்த வெட்டுக்காயம் ஏற்பட்டுருச்சுன்னு சொல்றாங்க. ஆனா போலீஸ் அதை நம்ப தயாரா இல்ல. ஏன்னா அது கத்தியால ஏற்பட்ட வெட்டுக்காயம் அண்ட் விக்டிம்ஸ் ரெண்டு பேருமே கத்தியால குத்தப்பட்டு தான் இறந்திருக்காங்க. சோ போலீஸ் தொடர்ந்து மம்தாவையும் மம்தாவோட கணவன் நித்தினையும் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல மம்தாவும் நித்தினும் உடையறாங்க. அங்கதான் இந்த கேஸோட மொத்த உண்மையும் வெளியே வருது. நான் ஏற்கனவே சொன்னல, ரவி தக்கூர் ஏழை எளிய மக்களுக்கு நிறைய ட்ரிப்ஸ் ஆர்கனைஸ் பண்ணுவாருன்னு. அந்த மாதிரி ஒரு ட்ரிப்ல மம்தாவும் கோவில்களுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு சரிதாவோட பழக்கம் ஏற்படுது. சரிதா தான் வந்து மம்தா கிட்ட ரவி தக்கூரை பத்தி பெருமையா சொல்றாங்க. இந்த ட்ரிப் எல்லாம் அரேஞ்ச் பண்றதே ரவி தான், ஏழை மக்களுக்காக தான் இதெல்லாம் செய்யறாரு, அவருக்கு இதுல ஒரு தனி சந்தோஷம் இருக்குன்னு ரவியை பத்தி பெருசா பேசுறாங்க. அப்படியே மம்தாக்கு ரவியையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாங்க. இதெல்லாம் எப்ப நடக்குதுன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடக்குது. இந்த சூழல்ல ரவியும் மம்தாவும் பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் ரிலேஷன்ஷிப் குள்ளேயே போயிடுறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வரைக்கும் போது இப்படியே 8 மாசம் மம்தா ரவியோட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபடுறாங்க. இது வரைக்கும் ஆக்சுவலா இந்த ரிலேஷன்ஷிப்ல எந்த பிரச்சனையும் இல்ல. 8 மாசம் கழிச்சு ரவி என்ன பண்றாருன்னா, மம்தாவை வேற ஆண்கள் கூடவும் பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட சொல்றாரு. மம்தாக்கு அப்பதான் ஷாக்கிங் ரியாலிட்டியே புரிய வருது. ரவி மம்தாவை ஒன்னும் உண்மையாலாம் விரும்பல, ஆக்சுவலி இது ரவியோட ட்ராப், ரவி அண்ட் சரிதாவோட ட்ராப். ரவி அண்ட் சரிதாவோட வேலையே என்னன்னா, இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு ட்ரிப்ஸ் ஆர்கனைஸ் பண்றது மூலமா அந்த ட்ரிப்ல போற சில அழகான பெண்களை அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. அந்த பெண்களை சரிதா ரவி கிட்ட இன்ட்ரோடியூஸ் பண்ணுவாங்க. ரவி முதல்ல அந்த பெண்களோட ஒழுங்கா பேசுவாரு, அந்த பெண்ணை காதலிக்கிறதா சொல்லுவாரு, அந்த பெண் கூட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல ஈடுபட ஆரம்பிப்பாரு. இப்படி பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கும் போது அவர் என்ன செய்வார்னா, அவர் தான் ஹோட்டல்ஸ் வச்சிருக்காருல, ஆப்வியஸா ஸ்பை கேமராஸ் மூலமா அந்த வீடியோவை ரெக்கார்ட் பண்ணிடுவாரு. இந்த வீடியோ வச்சு அந்த பெண்களை மிரட்டுவாரு. அவருக்கு தேவையான நபர்களோட, அவருக்கு ஆதாயம் தரக்கூடிய நபர்களோட அவர் டிராப்ல மாட்டின பெண்களை படுக்க சொல்லுவாரு, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப்ல ஈடுபட சொல்லுவாரு. இதுதான் அவரோட மாடஸ் ஆபராண்டி. இது சரிதாக்கு இப்பதான் புரிய ஆரம்பிக்குது. சரிதா எப்ப நோ சொன்னாங்களோ அவங்களோட ஃபுட்டேஜ் ரவி என்ன பண்றாரு, அவங்க கிட்ட காட்டுறாரு. இத பப்ளிக்கா லீக் பண்ணிடுவேன்னு சொல்லி சரிதாவை மிரட்டுறாரு. இந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே சரிதா மிரண்டு போய் நிக்கிறாங்க. எவ்வளவோ ரவி கிட்ட பேசி பாக்குறாங்க, கெஞ்சி பாக்குறாங்க, அழுது பாக்குறாங்க. ஆனா ரவி விடுற மாதிரி தெரியல. இந்த பிரச்சனை அடுத்த 2-3 மாசம் கண்டினியூ ஆகுது. ஒரு கட்டத்துல மம்தாவால சமாளிக்க முடியாததுனால மம்தா என்ன பண்றாங்கன்னா, அவங்க கணவன் நித்தின் கிட்ட நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்றாங்க. இதற்கு பிறகு நித்தினும் மம்தாவும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, 3 பேரை கொலை பண்ணலாம்னு பிளான் போடுறாங்க. அதுல நம்பர் 1 ரவி, ரெண்டாவது சரிதா, மூன்றாவது சரிதாவோட பொண்ணு இஷிதா. இதற்கான காரணம் என்னன்னு போலீஸ் கிட்ட சொல்றாங்கன்னா, ரவி கிட்ட தான் அந்த வீடியோ இருக்கு, ரவியை கொன்னாதான் பிளாக்மெயில நிறுத்த முடியும். அண்ட் ரவி தொடர்ந்து கொடூரமான செயல்களை இந்த சமூகத்துல செஞ்சுக்கிட்டே வரான். நம்பர் 2 சரிதா. ரவி இவ்வளவு ஆடுறான்னா அதற்கு காரணமே சரிதா தான். சரிதானால தான் என்னோட வாழ்க்கையே நாசமா போச்சுன்னு மம்தா முழுமையா நம்புறாங்க. சரி, எதற்காக இஷிதாவை கொலை பண்ணோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மிரட்டல் படலம் ஒரு 4 மாசமா மம்தாக்கு நடந்துட்டு இருக்குன்னு சொல்றேன்ல, இந்த 4 மாசத்துல இஷிதாவும் மம்தா கிட்ட நிறைய வசை சொல்கள் சொல்லியிருக்காங்களாம். அவங்களும் மம்தாவை கேவலப்படுத்தி இருக்காங்களாம். அதனால இவங்க 3 பேரையும் கொலை பண்றதுதான் பிளான். இதற்காக அடுத்த ஒரு மாசம் பக்காவா ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டிருக்காங்க இவங்க 2 பேரும். சம்பவம் நடந்த நாள் அன்னைக்கு டிசம்பர் 9ஆம் தேதி கோவில்ல கடவுள் கிட்ட எல்லாம் ஆயுதமா இருக்க ஒரு பெரிய அருவாளையம் ஒரு கத்தியையும் எடுத்துக்கிட்டு 2 ஆட்டோ மாறி மாறி சரிதாவோட வீட்டுக்கு வந்து சேர்றாங்க. எதற்காக 2 ஆட்டோ மாறுறாங்கன்னா, அப்பதான் போலீஸ்க்கு அவங்கள ட்ராக் பண்ண கஷ்டமா இருக்கும்ன்றதுக்காக. அதற்கு பிறகு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே முதல்ல இவங்க 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா சரிதாவை கொன்னுடுறாங்க. சரிதாவை கொன்ன பிறகு இஷிதாக்கு மெசேஜ் அனுப்புறாங்க. சைமல்டேனியஸா ரவி இருக்கார்ல, ரவிக்கு மம்தா கால் பண்றாங்க. கால் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, சரிதா வீட்டுக்கு வாங்க, இப்ப யாரும் இல்ல, சந்தோஷமா இருக்கலாம்னு ரவியை கூப்பிடுறாங்க. ரவியும் மம்தா சொன்ன வார்த்தைகள்ல மயங்கி சந்தோஷமா சரிதாவோட வீட்டுக்கு வராரு. ரவிக்கு சரிதா இறந்த விஷயங்கள்லாம் தெரியாது. அந்த வீட்டுக்குள்ள மம்தாவோட கணவர் நித்தின் ஒளிஞ்சிருக்க விஷயமும் தெரியாது. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே மம்தா என்ன பண்றாங்கன்னா, ரவியோட ட்ரெஸ்ஸ கழட்ட சொல்றாங்க. அவரோட கண்களை துணியால கட்டுறாங்க. இப்படி கண்கள் கட்டப்பட்ட வேலையில உடம்புல ஒட்டு துணி கூட இல்லாத நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள ஒளிஞ்சிருந்த நித்தின் ரவிய வந்து தாக்குறாரு. தொடர்ந்து கத்தியால குத்த ஆரம்பிக்கிறாரு. அங்கேயே ரவி கத்தி குத்துப்பட்டு சரிஞ்சு விடுறாரு. ரவியும் சரி சரிதாவும் சரி இந்த கொலை நடக்கும் போது நிறைய போராடி இருக்காங்க. அந்த சமயத்துல தான் மம்தாவோட கையில வெட்டுப்பட்டிருக்கு. இதற்கு பிறகு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவியையும் சரிதாவையும் கழுத்தறுத்து இவங்க ரெண்டு பேரும் கொன்னு இருக்காங்க. ரவியோட உடலை வெளியே இருந்து பெட்ரூம்குள்ள இழுத்துட்டு போய் வச்சிருக்காங்க. அண்ட் பெட்ரூமை தவிர மற்ற பகுதிகளில் இருக்க ரத்தக்கரை எல்லாத்தையும் தொடச்சிருக்காங்க. சின்ஸ் இஷிதா வர நேரமானதுனால இவங்க ரெண்டு பேரும் அந்த வீட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. இஷிதாவை கொலை பண்ணல. அதற்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஆட்டோல ஏறி வீட்டை ரீச் பண்ணிருக்காங்க. அண்ட் இவங்க சரிதாவோட வீட்டுல இருந்து கிளம்பும் போதே சரிதாவோட மொபைல் போனையும் ரவியோட மொபைல் போனையும் கூடவே எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஒன்ஸ் அவங்க வீட்டை ரீச் பண்ண உடனே என்ன பண்றாங்கன்னா அவங்களோட ரத்தம் படிஞ்ச ஆடைகளையும் ரவி அண்ட் சரிதாவோட மொபைல் போனையும் பெட்ரோல் ஊத்தி எரிக்கிறாங்க. எரிஞ்ச சாம்பலை கூட வெட்டு வைக்காம பக்கத்துல இருக்க ஒரு காலி நிலத்துல எடுத்துட்டு போய் தூக்கி போட்டுடுறாங்க. இப்ப நான் சொன்னது எல்லாமே மம்தா அண்ட் நிதின் போலீஸ் கிட்ட சொன்ன தகவல்கள் தான். பட் இந்த தகவல்களை ரவியோட அண்ணன் மறுக்கிறாரு. ரவியோட அண்ணன் பேரு கொல்லு வெர்மா. அவர் மீடியா கிட்ட என்ன சொல்றாருன்னா, என்னோட சகோதரருக்குலாம் இந்த மாதிரி கெட்ட பழக்கம்லாம் கிடையாதுங்க, அவன் யாரு கூடயும் எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ல எல்லாம் ஈடுபடல. மம்தாவும் சரி நிதினும் சரி சொல்றது எல்லாமே போய். ஆக்சுவலா ரவி மம்தாக்கும் நிதினுக்கும் 7 லட்சம் ரூபாய் கடன் கொடுத்திருந்தான். கொடுத்த கடனை திருப்பி கேட்டான். திருப்பி கேட்டதுனால இவங்க ரெண்டு பேரும் பிளான் போட்டு ரவியை கொன்னுட்டாங்க. இதுதான் உண்மை அப்படின்னு ரவியோட சகோதரர் கொல்லு வெர்மா மீடியால சொல்லிட்டு இருக்காரு. பட் அவர் சொல்றதுல ஒரே ஒரு லாஜிக் எங்க இடிக்குதுன்னா, மம்தாவும் நிதினும் ரவியை கொலை பண்ணாங்க சரி, எதற்காக சரிதாவை கொலை பண்ணோம்? இதுதான் முதல் கேள்வி. ரவி எந்த பெண்களோட எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ்லயே ஈடுபடலனா ரவி அண்ட் சரிதா குடும்பத்துக்கும் ஆல்ரெடி எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் சம்பந்தமா பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாங்களே, அதுவும் கட்டுக்கதையா? இப்படி இந்த முக்கியமான ரெண்டு லாஜிக்கல் கொஸ்டின்ஸ் கொல்லு வெர்மா சொல்ற தகவல்கள்ல இடிக்குது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொல்லு வெர்மா சொல்றது உண்மைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல இந்த வழக்குக்கு பின்னாடி வேற ஏதோ நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.